ஒரு அடியான் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால் அல்லாஹ் எந்த சந்தர்ப்பத்திலும் அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான். ஆனால் இரண்டு சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் அந்த அடியானுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். தௌபாவுடைய வாசல் மூடப்பட்டுவிடும். அதற்கு பிறகு எவ்வளவு மன்றாடினாலும் நம்முடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த இரண்டு தருணங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த இரண்டு தருணங்கள் வருவதற்கு முன்னால் நாங்கள் செய்த பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை பாவம் செய்யக்கூடியவனாகத்தான் படைத்திருக்கிறான். பாவம் செய்யக்கூடிய அந்த இச்சையையும் மனிதனுக்கு கொடுத்து தான் படைத்திருக்கிறான். அல்லாஹ் இந்த மனிதனிடத்தில் எதிர்பார்ப்பது என்னவென்றால், இவன் பாவம் செய்துவிட்டு என்னிடத்திலே தௌபா செய்ய வேண்டும். அதனால் தான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக ஹதீஸிலே சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வருது, குல்லு பனி ஆதம ஹத்தா, அனைத்து மனிதர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிச்சலங்கள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள். வ கைருல் ஹத்தாஈன் அத்தவ்வாபூன், இந்த பாவம் செய்யக்கூடியவர்களிலும் மிகச் சிறந்தவர்கள் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள், தௌபா செய்யக்கூடியவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் அடியாரிடத்திலே விரும்புவதும் இதைத்தான். திர்மிதியுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லையோ அவருடன் அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அருமையானவர்களே, ஒரு அடியான் செய்யக்கூடிய எல்லா விதமான பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அது எந்த சந்தர்ப்பத்திலாக இருந்தாலும் சரி, அடியான் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி தௌபா செய்யும் பொழுது அவனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். பாவங்கள் என்று வரும் பொழுது பெரும் பாவங்கள், சிறு பாவங்கள் என்று இரண்டு வகை இருக்கின்றன. சிறு பாவங்கள் செய்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே கையேந்துவதினால் அல்லாஹ் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறான். ஆனால் யாராவது ஒருவர் பெரும் பாவத்திலே ஈடுபட்டு விட்டால் அந்த பெரும் பாவத்திற்குரிய தண்டனை இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தண்டனை நிறைவேற்றப்படுவதின் மூலமாக அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஆகவே மனிதன் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானுடைய தௌபாவை கபூல் செய்து கொள்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் இரண்டு சந்தர்ப்பங்கள் நிகழ்ந்துவிட்டால் இவன் எவ்வளவு மன்றாடினாலும் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தௌபாவுடைய வாசல் மூடப்பட்டுவிடும். கண்ணியமானவர்களே, அந்த இரண்டு தருணங்கள் நிகழ்வதற்கு முன்னால் நாங்கள் செய்த பாவத்துக்கு பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாங்கள் தௌபா செய்து கொள்ள வேண்டும். அந்த இரண்டு தருணங்கள் மிகவும் பயங்கரமானது. இந்த இரண்டு தருணங்களில் அடியான் எவ்வளவு கண்ணீர் வடித்தாலும், இரத்த கண்ணீர் வடித்தாலும் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கண்ணியமானவர்களே, அந்த பயங்கரமான இரண்டு தருணங்கள் என்ன?
முதலாவது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். திர்மிதியுடைய மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழாவது ரிவாயத், இதே போல முஸ்னத் அஹ்மத்ல ஆறாயிரத்தி நூத்தி அறுபதாவது ரிவாயத்தாக இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அபுவாபு தஅவாத் என்ற பாடத்துக்கு கீழால் இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஸ்னத் அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன் என்ற பகுதிக்கு கீழால் இந்த ஹதீஸை தங்களுடைய கிதாபிலே கொண்டு வருகிறார்கள். அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மாலம் யுகர்கிர். ஒரு அடியானுடைய ரூஹ் தொண்டை குழியை அடையாமல் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அந்த அடியானுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது அருமையானவர்களே, சக்கராத்துடைய சந்தர்ப்பத்தில் அந்த அடியானுடைய தொண்டை குழிக்கு ரூஹ் வந்துவிட்டால் அதற்கு பிறகு அவன் என்ன தௌபா செய்தாலும் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்கு முன்னால் அவன் தௌபா செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தருணத்தை குறிப்பாக சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், தொண்டை குழியை ரூஹ் அடைந்து விட்டால் அவனுக்கு யதார்த்தம் விளங்க ஆரம்பிக்கும், மறுமையுடைய வாழ்க்கையை அவன் கண்கூடாக காண ஆரம்பிப்பான். அவன் போகக்கூடிய இடம் எது, நரகம் எது, சுவர்க்கம் எது, அவன் தங்கக்கூடிய இடம் எப்படியாப்பட்டது என்பதையெல்லாம் அவன் கண்ணால் காண ஆரம்பிப்பான். இந்த சந்தர்ப்பத்திலே அவன் பாவியாக இருந்தால் அவன் போகக்கூடிய இடம் நரகமாக இருக்கும். அந்த நரகத்துடைய பயங்கரத்தை பார்த்து உடனே இவன் தௌபா செய்ய ஆரம்பிப்பான். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சந்தர்ப்பத்திலே அவன் தௌபா செய்தால் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள், இவனுடைய தௌபா ஃபிர்அவுனுடைய தௌபாவை போல. ஏனென்று சொன்னால், அந்த செங்கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட தருணம் அவனுடைய தொண்டையை தாண்டி அந்த தண்ணீர் வந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்விடத்திலே இவன் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தான். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மண்பிடியை எடுத்து ஃபிர்அவுனுடைய வாயிலே போட்டார்கள். அதற்கு பிறகு தான் அவன் அப்படியே இறந்து போனான். ஆகவே ஃபிர்அவுன் எப்படி கடைசி சந்தர்ப்பத்தில் அவனுக்கு யதார்த்தம் விளங்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவதற்கு முயற்சி செய்தானோ, இதே போல தான் இந்த ரூஹ் சக்கராத்துடைய சந்தர்ப்பத்தில் தொண்டை குழியை அடையும் பொழுது இந்த அடியான் எல்லா விதமான யதார்த்தத்தையும் கண்முன்னால் பார்ப்பான். அந்த சந்தர்ப்பத்திலே அவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதற்கு முயற்சி செய்வான். இதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த சந்தர்ப்பத்தில் தௌபாவுடைய வாசல் மூடப்பட்டுவிடும். அவன் எவ்வளவு கெஞ்சினாலும் கதறினாலும் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இரண்டாவது தருணம் என்னவென்று சொன்னால், சஹீஹ் முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி எழுநூத்தி மூன்றாவது ரிவாயத். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை கிதாபு திக்ரி வ துஆஇ வ தௌபத்தி வல் இஸ்திக்ஃபார் என்ற பாடத்தில் பாபு இஸ்திஹ்பாபில் இஸ்திக்ஃபார் என்ற பகுதியிலே கொண்டு வருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தாப கப்ல அன் தத்லு அஷ்-ஷம்சு மின் மக்ரிபிஹா தாபல்லாஹு அலைஹி. யார் சூரியன் மேற்கிலே உதிப்பதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறாரோ அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, துலூ அஷ்-ஷம்சி மின் மக்ரிபிஹா, வளமையாக கிழக்கிலே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கிலே உதிப்பது மறுமை நாளுடைய யுக முடிவு நாளுடைய பெரும் பத்து அடையாளங்களில் முக்கியமான ஒரு அடையாளம். இந்த அடையாளம் நிகழ்ந்து விட்டால் அதற்கு பிறகு என்ன தௌபா செய்தாலும் அந்த அடியாருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன்? இந்த சந்தர்ப்பத்திலும் அடியான் யதார்த்தத்தை உணர ஆரம்பிப்பான். ஏனென்று சொன்னால், வளமையாக கிழக்கிலே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கிலே உதிக்கும் பொழுது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் மீது இவனுக்கு உறுதியான நம்பிக்கை அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்பட்டுவிடும். எனவே இவன் பயந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதற்கு முயற்சி செய்வான். ஆனால் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அருமையானவர்களே, திர்மிதியுடைய மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்து மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறாவது ரிவாயத். இதே போல இமாம் தாரகுத்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே முதலாவது பாகத்தில் நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ரிவாயத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் என்பதாக கூறுகிறார்கள். சஃப்வான் இப்னு அஸ்ஸால் அல் முராதி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். இன்ன பில் மக்ரிபி பாபன் மஃப்தூஹன், மேற்கு திசையிலே தௌபாவுடைய வாசல் திறக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறது. அந்த வாசலுடைய தூரம் எவ்வளவு பிரமாண்டமானது தெரியுமா? எழுபது வருடங்கள் நடந்து சென்றால் எவ்வளவு தூரம் செல்வோமோ இந்த அளவுக்கு தான் அந்த வாசலுடைய பிரமாண்டம் இருக்கும். இந்த வாசல் லா யுக்லகு ஹத்தா தத்லு அஷ்-ஷம்சு மின் மக்ரிபிஹா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரியன் மேற்கில் உதிக்கும் வரை இந்த வாசல் மூடப்பட மாட்டாது. சூரியன் மேற்கிலே உதித்து விட்டால் அந்த வாசல் மூடப்பட்டுவிடும். அதற்கு பிறகு அடியார்கள் கேட்கக்கூடிய எந்த தௌபாவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். இதே போல சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா தத்லுஅ ஷம்சு மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலே உதிக்கும் வரை மறுமை நாள் நிகழ மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபைதா தலஅத், அவ்வாறு சூரியன் மேற்கிலே உதித்து விட்டால் எல்லா மக்களும் ஈமான் கொள்ள ஆரம்பித்து விடுவார்கள். ஃபதாலிக ஹீன லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த தருணம் எப்படியாப்பட்டது என்றால் ஒரு மனிதனுடைய ஈமான் அந்த சந்தர்ப்பத்திலே பிரயோஜனம் அளிக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது அவன் எப்படி தௌபா செய்தாலும் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதாக இந்த வார்த்தையின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். ஆகவே இந்த இரண்டு சந்தர்ப்பங்கள் நிகழ்வதற்கு முன்னால் நாங்கள் செய்த தப்பு தவறுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நாம் தான் இன்னும் தயாரில்லாமல் அல்லாஹுடைய அந்த கேள்விக்கு பதிலளிக்காமல் நாங்கள் இருக்கிறோம். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்திலே அல்லாஹ் முதலாவது வானத்துக்கு வருகிறான். அல்லாஹுடைய முத உதவி முதலாவது வானத்துக்கு வருகிறது. அல்லாஹ் அடியார்களை பார்த்து கூறுகிறான், ஹல் மின் தாஇன் ஃபஉஜீபலா, என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, அவருக்கு பதிலளிப்பதற்கு நான் தயார். ஹல் மின் சாயிலின் ஃபஉஅதியலா, என்னிடத்திலே கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, அவருக்கு கொடுப்பதற்கு நான் தயார். ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிரலா, என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்கு நான் தயார் என்று ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்திலே அல்லாஹ் அடியார்களை பார்த்து கேட்கிறான். ஆனால் நாம் தான் அல்லாஹ்வுடைய கேள்விக்கு பதிலளிப்பதற்கு தயாரில்லாமல் இருக்கிறோம் அருமையானவர்களே. ஆகவே தொண்டை குழிக்கு ரூஹ் வரும் சந்தர்ப்பத்திலே தவ்பா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதே போலத்தான் சூரியன் மேற்கிலே உதித்து விட்டால் அதற்கு பிறகு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவருடைய இஸ்லாம் பிரயோஜனம் அளிக்காது. அவர் தவ்பா செய்தாலும் அவருடைய தவ்பா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த சூரியன் எப்படி மேற்கிலே உதிக்கும் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக ஒரு பதிவிலே நான் பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த இரண்டு தருணங்கள் நிகழ்வதற்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்திலே நாங்கள் பரிசுத்தவான்களாக மாறி நம்முடைய பாவங்களுக்கு தவ்பா செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.